டாக்டர் நிகிதா நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் தானே?
பண்ணியிருக்கணும்.
அப்போ அரெஸ்ட் பண்ணாமல் வெளியில் இப்படி விட்டு வைக்கிறது சட்டத்தை மீறிய செயலா?
கட்ட பஞ்சாயத்தை பொறுத்தளவு அது சட்டவிரோதமானது. அது வந்து சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது.
அஜித்குமார் வழக்கில் நிகிதா கொடுத்த புகாரில் இந்த விஷயத்தில் முரண்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இல்லை, அவங்க கொடுத்தது எல்லாமே முரணாக தான் இருக்குது. எஃப்ஐஆரை இப்போ தான் பதிவு பண்ணியிருக்காங்க. சாத்தான்குளமும் இதுவும் தான் இப்போ பேசப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த டெத்தை பார்த்தாலே தெரியுது, 44 இடத்துல காயங்கள் இருந்ததாக சொல்லியிருக்காங்க.
சம்பந்தப்பட்ட போலீசாருடைய மனைவி களத்தில் இறங்கி வீதியில் இறங்கி ரோட்டில் உட்காந்து போராட்டம் நடத்தியது சரியா?
உன் கதையை கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ். 5 காவலர்கள் அவங்க இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அநேகமாக அவங்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை இனி வருங்காலத்தில் காவலர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்மாதிரியாக அமையலாம்.
அப்படின்னா 5 போலீசாருக்கும் எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு? மரண தண்டனையா? வணக்கம் சார்.
வணக்கம்.
அஜித்குமாருடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த டாக்டர் நிகிதா தன்னுடைய விடுமுறை முடிந்து மீண்டும் இன்னைக்கு கல்லூரியில் பணியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறேன்?
இதை பொதுவாக பார்க்குறது அப்படின்னா, வழக்கமாக வெளியிலேருந்து பார்க்குறவங்க அவங்க ரொம்ப தைரியமாக மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து அப்போ அவங்க மேலே எதுவும் குற்றங்கள் இருக்காதோ, இன்றைக்கி வந்து வெட்ட வெளிக்கு வந்துட்டாங்க, அவங்க யூஸ்வல் கோர்ஸாக வேலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு நிர்வாகத்துக்குள்ளே அவங்க வந்திருக்காங்க. அவங்க மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்குள்ள எந்த முடிவும் வரல. அவங்க குற்றவாளியா என்னங்கிறது இன்னும் வெளிவராத ஒரு தகவல். இந்த சூழ்நிலையில் அவங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட்டில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு விதமான பதட்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஒரு வாரமாக இதான் இஷ்யூ ஓடிட்டுருக்கு தமிழ்நாடு முழுக்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மனசு எப்படி இருக்கும், ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கும். அதனால் நிர்வாகம், அந்த கல்லூரி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். கொஞ்சம் கவனத்தோடு தான் அந்த விஷயத்தை அணுகணும்.
அஜித்குமார் வழக்கில் நிகிதா கொடுத்த புகாரில் இந்த விஷயத்தில் முதல் விஷயமா நான் முரண்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இல்லை, அவங்க கொடுத்தது எல்லாமே முரணாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வேறு, ஆனால் ரெக்கார்டாக இருக்கிற சாட்சியங்கள் வேறு.
முதல் முரண் எது அப்படின்னு சொல்லுவீங்க சார்?
முதல் முரண் அப்படின்னா அவங்க வந்து நான் நகை காணாமல் போனது சம்மந்தமாக நான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதுவே முரண் தான். ஏன்னா பிரச்சனையே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதை தொடர்ந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டவர் தான் அஜித்குமார். அங்கே வச்சு தான் அவருக்கு லாக்அப் டெத் நடந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக முதல் முரண் வந்து அவங்க எதுக்காக இந்த கொலை குற்றம் நடந்ததோ அதையே அவங்க மாற்றி சொல்கிறாங்க.
அஜித்குமார் கொலை வழக்கில் கட்ட பஞ்சாயத்து நடந்தது அப்படின்னு நீதிமன்றத்தில் மனுவெல்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சம்பந்தப்பட்ட கட்ட பஞ்சாயத்து யாரெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அவங்களாம் கைது பண்ணணுங்கிற விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு இந்த கட்ட பஞ்சாயத்து விஷயத்தில்?
கட்ட பஞ்சாயத்தை பொறுத்தளவு அது சட்டவிரோதமானது. அது வந்து சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பாக அப்படி கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய பட்சத்தில் அவங்க மேலே 341, 323, 506 போன்ற வழக்குகள் அவங்க மேலே கண்டிப்பாக பாயும். அதற்கான நடவடிக்கை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
ajithkumar இறந்த பிறகுதான் அந்த கட்ட பஞ்சாயத்து நடந்ததா? எப்போது நடந்தது? எங்க நடந்தது?
கண்டிப்பாக அவர் இறந்ததுக்கு பின்னாடி தான் நடந்திருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு கார் வந்தது, அது வந்து ஆளுங்கட்சியினருடைய கொடியோடு வந்தது, 50 லட்ச ரூபா பேரம் பேசப்பட்டது, இதெல்லாம் நமக்கு வந்து செவி வழி செய்தி தான், யாரும் நம்ம நேரில் பார்க்கல. ஒருவேளை நாளைக்கு விசாரணையில், ஏன்னா இப்போ மாவட்ட நீதிபதியை வச்சு விசாரணை நடத்த சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அப்போ தாக்கல் செய்யப்படும் போது நமக்கு ஒருவேளை உண்மை விஷயம் நடந்தது என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன்னா இன்னைக்கு இந்த கட்ட பஞ்சாயத்து நடந்ததாகவும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போட்ட வழக்கு நாளைக்கு வழக்கோட சேர்த்து தான் அதை ஒத்தி வச்சுருக்காங்க.
போலீசாருடைய கஸ்டடியில் இருந்த அஜித்தோடைய சகோதரர் நவீன் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிருக்காரு. திடீர்னு ஏன் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகணும்? என்ன நடந்துகிட்டு இருக்காங்க?
இல்லை, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட் வந்தால் தான் நமக்கு எக்ஸாக்டாக தெரியும். அனுமானத்தின் அடிப்படையில் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, நவீன்குமாரும் தாக்கலுக்கு ஆளானவர் தான், போலீஸாரால் தாக்குதலுக்கு உள்ளான நபர் தான், அதனாலையும் இருக்கலாம்.
போலீசாரெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு.
இந்த விசாரணை இந்த ஒரு வாரமாக இப்படியே விஷயங்கள் போயிட்டுருக்கிறது, அவருடைய சகோதரருடைய மரணம், இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலுக்காகவும் அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கலாம்.
இப்போ அஜித்குமாரோட சேர்ந்து இன்னும் சில பேர் தாக்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு மத்தியில் நவீன் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போய் மறுபடியும் ஆஜராகி அட்மிட் ஆயிருக்காரு, அப்படிதானே?
ஆமாம், இது வரைக்கும் வந்த தகவல் படி
அஜித்தோடைய வழக்கில் யாரெல்லாம் இப்போது வரைக்கும் விசாரிக்கப்பட்டிருக்காங்க?
விசாரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா அவருடைய சகோதரர், அவருடைய குடும்பத்தினர்கள், பொதுமக்கள், கடை ஊழியர்கள், சில காவல் அதிகாரிகள், இப்போ குறிப்பாக ரிமாண்டில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், காவலர்கள் 5 பேரையும் விசாரிச்சிருக்காங்க. டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு, அவரை விசாரணைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அந்த 2 பேரும் விசாரிக்கப்பட்டிருக்காங்க.
குறிப்பாக அஜித்தோடைய மரணத்தில் அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதில் அதில் கவனிக்கத்தக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
கவனிக்கத்தக்கக்கூடிய விஷயம்னா எஃப்ஐஆரை இப்போ தான் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எஃப்ஐஆர் போட்டு அதன் மீது விசாரணைக்கு தான் கூப்பிட்ருக்கணும். ஆனால் எஃப்ஐஆரே போடப்படலை. எஃப்ஐஆர் போடாமல் ஒரு கொலை அளவுக்கு இந்த விஷயத்தை கொண்டுட்டு போயிருக்காங்க. அதனால் இது வந்து இல்லீகல் கஸ்டோடியல் டெத். ஏன்னா இப்போ சங்கரன் கோயிலில் ஒரு விஷயம் நடந்தது. அந்த விஷயத்தில் எஃப்ஐஆர் போட்டு விசாரித்து தான் அவருக்கு வந்து மரணம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றது வந்து 24 லாக்அப் டெத் நடந்ததாக சொல்லியிருக்காங்க. அந்த லாக்அப் டெத்தெல்லாம் யாரும் மக்கள் வந்து இப்படி போய் ஏன் அந்த மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு யாருமே கேட்கல. பட் சாத்தான்குளமும் இதுவும் தான் இப்போ பேசப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த டெத்தை பார்த்தாலே தெரியுது, 44 இடத்துல காயங்கள் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷனை ஒரு சாதாரணமாக கொலை பண்ணால் என்ன, ஒரு தடவை குத்துனாலே செத்து போயிடுவான். அப்போ துடிக்க துடிக்க சுத்திரவதை அனுபவிச்சு தான் அவன் செத்துருக்கான். அப்போ அதனால தான் அந்த விஷயம் வந்து இல்லீகல் கஸ்டோடியல் டெத்து அப்படின்னு பார்க்கப்படுது.
நீங்கள் நிறைய கேஸில் பார்த்துருப்பீங்க, நீதிமன்றத்தில். இந்த அஜித்குமாரோட வழக்கை பொறுத்த வரைக்கும் அஜித்குமாரோட அம்மா நீதிபதி கிட்ட போய் காரெல்லாம் வழிமறிச்சு கதறி அழுததையும் பார்க்க முடிஞ்சது. அஜித்குமாரோடைய குடும்பத்தினர் அதே மாதிரி பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி அஜித்குமார் அடித்து மரணம் ஏற்படுத்தி அந்த போலீசாருடைய மனைவிகளும் அழுது கதறின விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆண்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டாலும் அந்த ஆண்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களும் கதறி அழுகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன சார் தோணும், என்ன எப்படி எடுத்துக்கணும் அதெல்லாம்?
அது பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அஜித்குமாருடைய அம்மாவுக்கு ஏற்பட்டது உண்மையான பாதிப்பு, பேரிழப்பு, அதை வந்து மாற்றுக்கிறதே இல்லை.
பேரிழப்பு.
ஆனால் காவலர்கள் இந்த குற்றத்தை யார் நிகழ்த்தினாங்களோ, நிகழ்த்தி ஒரு மரணத்தை ஏற்படுத்தினாங்களோ அவங்களுடைய மனைவிமார்களும் குடும்பத்தார்களும் போய் கதறி அழுகிறதுல எந்த விதமான நியாயமும் இல்லை. ஏன்னா எந்த சட்டமும் ஒருத்தரை வந்து
அப்ப போலீசாருடைய மனைவி கதறி அழுதது அதர்மமா?
அதர்மம்னு நான் சொல்ல வரல. ஆனால் இதில் வந்து பெரிய நியாயத்தை நம்ம வந்து சொல்லிட முடியாது.
ஆனா அவங்க நியாயம் போதிக்க ட்ரை பண்றாங்க, அப்படிதான்.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அதுதான் அவங்க அவங்க செஞ்சதை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. மேலதிகாரி சொன்னதுனால தான் எங்கள் கணவன்மார்கள் வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு. மேலதிகாரிகளே சொன்னால் கூட சட்டவிரோதமாக அப்போ இப்போ இதே விஷயத்தை அப்படி அனுமதிச்சோம்னா நாளைக்கு யார் வேணாலும் யாரை வேணாலும் கொலை பண்ணிட முடியும். அப்போ இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு அப்படின்னு காக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு யாரோ ஒரு அதிகாரி சொன்னாங்கங்கிறதுனால யாரை வேணாலும் சுட்டுக் கொல்றது, இல்லை அடித்து சித்திரவதை பண்ணி கொல்றது, இதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஒரு அட்வொகேட்டாவே சொல்லுங்களேன், சம்பந்தப்பட்ட போலீசாருடைய மனைவி களத்துல இறங்கி வீதியில இறங்கி ரோட்ல உட்காந்து போராட்டம் நடத்தியது சரியா?
சரின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இதன் மூலமாக அவங்க ஒரு அனுதாபத்தை தேட நினைக்கிறாங்க. ஆனால் அதை பொதுமக்கள் யாருமே அப்படி பார்க்கல. இப்போ நீங்கள் வலைதளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிகிதாவும் தன்னுடைய தரப்பை நியாயப்படுத்துறதுக்கு சில ஆடியோ வீடியோலாம் வெளியிடுறாங்க.
ஆமா, டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டு சமோசா சாப்பிட்ட மாதிரியான
அதுக்கு நீங்கள் வந்திருக்க சாப்பிட்ட மாதிரிலாம் போடுறாங்க. அப்போ அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே, உன் கதையை கேட்குறதுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கியா, உன் கதையை கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்.
ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நீ சமோசா உட்காந்து சாப்பிட்டு இருக்கியா?
அப்போ அதுலேருந்தே மக்கள் பொதுமக்களுடைய கோபத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
பொதுமக்களுடைய கோபத்தை டாக்டர் நிகிதா எப்படி எடுத்துப்பாங்க? ஏன்னா மறுபடியும் கல்லூரியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, பசங்க மத்தியில் பாடம் நடத்தியே ஆகணும். அப்போ இது அவங்க இது எப்படி அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் இது எப்படி எடுத்துப்பாங்க, எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த வழக்கில் தீர்ப்பு வர்றது வரைக்கும் கண்டிப்பாக அவங்க கிளாஸுக்கெல்லாம் போய் பாடம் எடுக்கிறதுங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதில் என்ன முடிவு, உண்மையிலே நடந்தது யாருக்குமே என்னன்னு தெரியாது. எல்லாமே அனுமானத்தின் அடிப்படையில் தான் பேசப்பட்டு வருது. அப்போ அதுக்கு முடிவு குறைந்தபட்சம் நாளைக்கு கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வரும்போது இப்போ இவங்க வந்திருக்கிறது சம்மந்தமாகவும் நாளைக்கு விவாதிக்கப்படும், அதில் ஒரு முடிவு வரும். அந்த முடிவின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட முடியுமே ஒழிய, அதுக்கு முன்னாடி அவங்க காலேஜுக்கு இப்போ போனதெல்லாம் ரொம்ப டூ மச். ஏன் அவங்கள இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்கங்கிறதும் தெரியலை.
ஏன் சார் நிகிதா இன்னும் அரெஸ்ட் பண்ணல?
அதுதான் சொல்கிறேன், இதுவரை இல்லை, அந்த அளவுக்கு அவங்க வந்து பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோட சேஃபாக இருக்காங்க.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லைன்னா இவ்வளோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, யாரோ ஒரு ஐஏஎஸ் பெண் அதிகாரி வந்து ஃபோன் பண்ணி சொன்னதாகவும் ஏடிஜிபி ஃபோன் பண்ணி சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் புகாரே பெறாத ஒரு விஷயத்துக்கு, எஃப்ஐஆரே போடாத ஒரு விஷயத்துக்கு தனிப்படை காவல் டீம் டிஎஸ்பி தலைமையில் அமைக்கப்பட்டு 2 நாளில் வச்சு செஞ்சு கொலை பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பேக் போனாக இருந்து செயல்படக்கூடிய அந்த தைரியத்தில் தான் நிகிதா வந்து இன்னைக்கு காலேஜில் வந்து இருக்கிறது.
ஒரு அட்வொகேட்டாவே சொல்லுங்களேன், அஜித்
இப்போ நிகிதாவை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்கள பார்த்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இப்போ அஜித்தோட மரணத்துக்கு காரணமான ஒரு கொலை குற்றவாளி இங்கே வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறத வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அதை ஏற்றுக்குவாங்க? அவங்க
பாடமும் புரியாது, மாணவர்களுடைய உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க.
கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க.
இப்ப கல்லூரி நிர்வாகம் தான் முடிவெடுக்கணுமா அல்லது யார் முடிவெடுக்கணும்?
முடிவு எடுக்கணும் கண்டிப்பாக. கல்வி நிர்வாகம் என்ன, கல்லூரி நிர்வாகம் அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணணும்.
நீதிமன்றமா?
நீங்கள் இதில் என்னென்னு முடிவு தெரியாமல் இருக்கிறது வரைக்கும் நீங்கள் தயவுசெய்து கிளாஸ்க்கு வர வேண்டாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும்.
அப்ப கல்லூரி நிர்வாகம் தலையிட உரிமை இருக்கா இந்த விஷயத்துல, இந்த கேஸ்ல?
இது அவங்க தானே பண்ண முடியும். அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் தானே அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க தான் கண்டிப்பாக அதில் சொல்லணும்.
ஆனா ஒரு அட்வொகேட்டாவே சொல்லுங்களேன், அஜித்குமாருடைய கேஸ்ல டாக்டர் நிகிதா அரெஸ்ட் ஆகிறதுக்கு தானே நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் தானே?
பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக பண்ணப்பட்டிருக்கணும்.
அது எந்த கேஸா இருந்தாலும் சம்மந்தப்பட்டவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு தானே விசாரிக்கணும்.
கண்டிப்பாக, ஆமாம்,
இப்போ அரெஸ்ட் பண்ணாம வெளியில இப்படி விட்டு வைக்கிறது சட்டத்தை மீறிய செயலா?
நிச்சயமாக அப்படி தான். அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ புகார் கொடுத்தது நிகிதான்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாட்சியாக அழைக்கப்பட்டவர், விசாரணைக்கு அழைக்கப்பட்டவர் தான் அஜித்குமார். அவர் கொலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு காரணம் இந்த நிகிதா தான். நிகிதாவின் சார்பில் பேசப்பட்ட தொலைபேசி உரையாடல்கள், இந்த மாதிரி சம்பவத்தின் அடிப்படையில் தான் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். அதனால் கண்டிப்பாக நிகிதா வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய நபர் தான். இவ்வளவுக்கும் நேற்று வலைதளத்தில் வந்த செய்தி தான். அவங்க ஏதோ கோயம்புத்தூர்ல எங்கேயோ போய் சாப்பிட உட்காந்துருந்தாங்களாம். அப்போ யாரோ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, 4 பொதுமக்கள் வந்து அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு இங்கே இருக்காங்க, வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு ஒன்று, இல்லை அவங்கள விட்டுருங்க அப்படின்னு போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்பட்டதாக வலைதளத்தில் வந்த செய்தி.
ஆமாம், அந்த செய்தியை நானும் கவனித்தேன். அப்படின்னா போலீஸ் தரப்புலேருந்து கெடுபிடி காட்டலையா நிகிதா விஷயத்துல?
இல்லை, என்ன நடக்குதுன்னு நமக்கு இன்னும் முழுமையாக தெரியலை.
இன்னும் முழுமையாக புரிஞ்சுக்க முடியல.
ஏன்னா இப்போ ஆக்டிங்கில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு மூலமாக விசாரணை போயிட்டுருக்கு. விசாரணையில் சம்மந்தப்பட்ட காவலாளர்கள்லாம் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. நாளைக்கு அவருடைய ரிப்போர்ட்டை கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவார். அதுக்கு பிறகு தான் இந்த கேஸுடைய நாளைக்கு சிபிஐயே ஹேண்டில் பண்ணுறாங்களா இல்லை ஸ்பெஷல் கோர்ட் ஃபார்ம் பண்ணி அதில் விசாரணை நடக்க போகுதா அப்படிங்கிறது தெரியும்.
ஆனால் டாக்டர் நிகிதா வந்து ஒரு மோசடி பெண்மணி அப்படின்னு அவங்களுடைய முன்னாள் கணவர் வந்து திடீர்னு அதிரடியாக வந்து பேட்டி கொடுக்குறாரு.
முன்னாள் கணவர் மட்டும் இல்லை, ஏற்கனவே 2011 இவங்க பலர்கிட்டையும் அரசாங்க வேலை வாங்கி தரதா சொல்லி பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. அதை திருப்பி கேட்டப்ப மிரட்டப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக திருமங்கலம் காவல் நிலையத்தில் இவங்களுடைய பழைய எஃப்ஐஆர்லாம் வந்திருக்கு. இவங்க 3 திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் பாதிக்கப்பட்டதில் அதை 3வது திருமணம் செஞ்ச திருமாறன் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு.
ஒரு நடிகை மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு நடிகர் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம பெருசாக பேசுகிறோம். கேட்டால் ஒரு நடிகர் இந்த சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு கல்லூரியில் பேராசிரியர் மாணவர் மத்தியில் பாடம் நடத்தக்கூடியவங்களும் முன்மாதிரியாக தானே இருக்கணும்.
கண்டிப்பாக.
அவர் தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள நான் போகலை, ஆனால் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அப்படி இல்லை. இப்போ கேள்விகள் இயல்பாகவே வரும்ல, வழக்குகளும் இருக்குல்ல
இப்போ நீங்கள் எதிர்காலத்தில் பல்வேறு துறைகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அவங்க யாரை ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க?
ஆசிரியர்களை.
வழக்கமாக ஆசிரியர்களை தான் எடுத்துக்குவாங்க. அப்போ நிச்சயமாக அவங்க ரோல் மாடலாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், இந்த சூழ்நிலையில் அவங்க கிளாஸுக்கு போகிறதே தப்பு.
ஓகே, அஜித்தோடைய கஸ்டடியல் டெத் இந்த கேஸ் அடுத்த கட்டமாக எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க?
நாளைக்கு பெரும்பாலும் அதுக்கு ஒரு முடிவு கிடச்சிரும். அநேகமாக அது சிபிஐ, இப்போ ஸ்டாலின் வந்து உத்தரவு போட்டாங்க, சிபிஐயே பார்த்துக்கிட்டோம். ஏன்னா நிறையா பேர் ஸ்டாலினை குற்றம் சுமத்துனாங்க. அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் மாநில காவல்துறையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்லி அவர் ஜிஓவே போட்டுட்டார். அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து அரசு பணி அவங்க பையனுக்கு கொடுத்துட்டார், தம்பிக்கு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி வீட்டுக்கு பட்டா லேண்டு கொடுத்துட்டாங்க. ஒரு 5 லட்ச ரூபா இழப்பீடும் கவர்மெண்ட் சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. இதில் வழக்கு எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கண்டிப்பாக அந்த 5 காவலர்கள் அவங்க இதிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அநேகமாக அவங்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை இனி வருங்காலத்தில் காவலர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்மாதிரியாக அமையலாம்.
அப்படின்னா 5 போலீசாருக்கும் எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு? மரண தண்டனையா?
கண்டிப்பாக அதுதான் வாய்ப்பு இருக்குது.
ஓ, 5 போலீசாருக்குமே மரண தண்டனை.
5 போலீஸாருக்குமே அந்த மரண தண்டனை
ஒருவேளை 5 போலீசாருக்கு மரண தண்டனை கொடுத்தால் இந்திய காவல்துறை வரலாற்றில் இதுதான் முதல் முறையா போலீசாருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது.
கண்டிப்பாக இதாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நிர்பயா கேஸ் வந்தது, அதை ஒட்டி நிர்பயா பேர்லேயே சட்டங்களே உருவாச்சு. அதே மாதிரி அஜித்குமார் வழக்கு இப்போ நடக்கிறது. இது சம்பந்தமாக அஜித்குமார் மேலே அஜித்குமார் சட்டங்கள் அப்படின்னே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த வழக்கை முன்னிலை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஹென்ரி டிஃபென் வந்து நேற்று கூட பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதனால் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அஜித்தோடைய கஸ்டடி டெத்தில் சம்பந்தப்பட்ட 5 போலீசாருக்கும் மரண தண்டனை கிடைக்கும் பட்சத்தில் சாத்தான்குளம் வழக்கிலும் சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு மரண தண்டனை தான் கிடைக்குமா, அல்லது அவர்கள் எஸ்கேப்பாக தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு சொன்னால் அதுதான் முன்மாதிரியாக அடுத்தடுத்த வழக்குகளுக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
ஓகே, ஒருவேளை அந்த அஜித்குமார் கஸ்டடி டெத் விஷயமா இருக்கட்டும், சாத்தான்குளம் அந்த லாக்அப் டெத் விஷயமா இருக்கட்டும், ரெண்டிலுமே போலீசாருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டால் புகார் கொடுக்கக்கூடிய பொதுமக்களை போலீசார் அணுகக்கூடிய முறையாக இருக்கட்டும், அல்லது விசாரணை என்கிற பெயரில் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கப்படக்கூடிய முறைகளாக இருக்கட்டும், போலீசாருடைய அன்றாட செயல்பாடுகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது. இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இப்போ அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடியில் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது. அதை ஒட்டி நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழுவை அனுப்பி ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. அப்போ அவங்க வந்து அந்த காவலர்களுக்கெல்லாம் தண்டனை வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி, அவங்க பணி நீக்கம் போன்ற பெரிய தண்டனைகள் வழங்கப்படணும்னு சொல்லி அவங்க ஆய்வறிக்கை வச்சுட்டாங்க. இப்போ யார் கவர்மெண்ட் இருக்குது?
டிஎம்.
ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்துருச்சு. ஆனால் அவங்களும் அவங்க தண்டனையெல்லாம் அதில் வந்து பண்ணலை. எந்த ஆட்சிகள் மாறினாலும் காவல்துறையை பொறுத்தளவில் அவங்களுடைய, ஏன்னா காவல்துறையோட தயவில் தான் அவங்க ஆட்சிகள் நடத்திட்டு இருக்காங்க. அதனால எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறையினர்களுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான்.
ஆனால் இப்போ தமிழக அரசு கையை தாண்டி நீதிமன்றம் கைக்கு போயிடுச்சுல இப்போ தண்டனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்புகளை வழங்கிருச்சுன்னா தமிழக அரசு நினைச்சா கூட தடுக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பாக முடியாது. இனி வருங்காலத்தில் அது கஷ்டம்.
ஓகே.
அதுலேயும் குறிப்பாக இந்த வழக்கு வந்து ஒரு மைல் ஸ்டோனாக தான் இருக்கும்.
அப்போ ஒட்டுமொத்த இந்திய போலீசாருக்குமே இந்த அஜித்குமாருடைய வழக்கும் சாத்தான்குள வழக்கும் ஒரு முன்மாதிரி பாடமா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி மற்ற மாநிலங்கள்லையும் இது நடைமுறைப்படுத்தப்படலாம்.
ஒருவேளை இந்த அஜித்குமார் கேஸ்ல, சாத்தான்குள கேஸ்ல போலீசாருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டால் இனிமேல் தமிழ்நாட்டில் லாக்அப் டெத்தே இருக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாமா?
இல்லை, லாக்அப் டெத்தில் எல்லா லாக்அப் டெத்துலேயும் இந்த பிரச்சனை வர்றதில்லை. இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட்லேயே 24 லாக்அப் டெத் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு லாக்அப் டெத்து தான் பேசும்படியாக இருந்தது. அதே மாதிரி முந்தைய அரசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் பிரச்சனை மட்டும்தான் லாக்அப் டெத்தில் இருந்தது. மற்றபடி ஆனால் பொதுவாக எல்லாருடைய இதுவும் என்ன இருக்குன்னா, இப்போ அவங்கெல்லாம் விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. எப்படி இறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு வந்து இறந்து போயிடுறாங்க, இல்லை வழுக்கி விழுந்து இறந்து போயிடுறாங்க. எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி குற்றம், அந்த சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரே சிமிலாரிட்டியாக இருக்குது. அதனால தான் போலீஸ்காரங்க மேலே ஒரு டவுட் வருது.
ஓகே. அஜித்குமாரோட கேஸை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. என்ன நடக்குது இந்த கேஸில், இந்த கேஸ் அடுத்தடுத்து எப்படியெல்லாம் நகர வாய்ப்புகள் இருக்குது, எப்படியெல்லாம் போக போகுது, உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம என்ன நடக்குதுங்கிற விஷயங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி சார்.